आजा, आजा, बाय बाय, उसको उसको बाय वाले, कली बाय ली, शूट चल रही है बच्ची, बस, शूट चल रही है बच्ची, कहाँ आंटे का है? बस बस दी बस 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 दी बस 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 दी बस। क्या मूर्ति है? நீ தகி தகி பியூர் கேமரா வேடே ஏ ஏ ஏ அபர குதிங்கோப்டி பை பை ஹாய் ஹாய் குடு குடு பை வணக்கம் மணி பைலி ஷூ தெடுத்துட்டே باش ஷூ தெடுத்துட்டே 가ட ಅಂತೇಳற பாஸ் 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 டீ பாஸ் ஏய் மார்டெஸ் ஏய் தேர் மே நின்றுடா அண்ணா ஓ அண்ணா சல்பா அண்ணா ஒரு நிமிஷம் நீ தಗೊಳ್ಳி போட்டோ தಗೊಳ್ಳி பேடா நில்லா கேமரா சைடு பரோனா அண்ணா கேப் ஒடிஸ் குறோ பாகுற குறோ சல்பா பாகுற சைடுக்கே ஏ மொபைலே 哎，哎的、hey, hey, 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 hey,，哎，哎哎，哎伯。